Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என்ன எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான rasi palan சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே, ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து @IM IAM அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து @IM துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். @IM மேஷம், @IM ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு புதன்கிழமை யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. உங்களுக்கு முழுமையான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானது. சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசாரக்கூடிய யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டும் நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கூடிய விரைவிலேயே வேற லெவலில் மாறிடும் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் முதல் நாள் 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினமும் கரிநாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் இருக்க நண்பர்களே. மேலும் 7ஆம் இடத்தை குரு சுக்கிரன் சேர்க்கையானது பார்த்து கொண்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய யோகமான ஒரு வளர்ச்சிகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. அபரிமிதமான வளர்ச்சியை கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் அனுபவிக்க முடியும். ஆனால் நீங்கள் இன்றைய தினம் பொறுமையோடு செயல்பட வேணும் நண்பர்களே. பொறுமை இன்றைய தினம் உங்களுக்கு கட்டாயமாக நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரும். எனவே அனைத்து காரியங்களும் பொறுமையோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் அனைத்து வயதினருக்கும் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே.
இப்பொழுது உங்களுக்கு தன வரவுக்கேற்ப செலவுகளும் ஏற்படுறதுனால செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்றதுல கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் முயற்சி செய்தால் பெரிய பெரிய காரியங்களை கூட சுலபமாக நடத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அனைத்து விதமான காரியங்களையும் இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டே இருங்க. இன்னைக்கு மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் டேவாக உங்களுக்கு அமையுதுங்க. அதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியது அவசியம். இப்போ நேரங்காலம் கூடி வந்திருக்கு. இப்போ நீங்கள் உங்கள் கடின உழைப்பை போட்டீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு 4 மடங்கு 5 மடங்கு லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் லாபம் சம்பாதிக்கிறதை விட இப்போ நேரம் நல்லா இருக்கிறதுனால இப்போ நீங்கள் இன்னும் கடின உழைப்பை போட்டீங்கன்னா இன்னும் நல்ல சிறப்பான ஒரு லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக ஈட்டிவிட முடியும். ஸோ அதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குது, சுலபமான வாய்ப்புகள் இருக்கும். நீங்களை பயன்படுத்திக்கங்க. கடினமான உழைப்பை மட்டும் நீங்கள் தயங்காமல் போடுங்கள். இன்றைய தினம் மற்றவங்கிட்ட நீங்கள் ஏதாவது பொறுப்புகள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல விதமாக முடிவடைந்து மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக இன்றைய தினத்தை மாற்றத்தில் காத்திருக்குங்க. இப்பொழுது திருமண முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கை கொடுங்கிறதுனால திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை உடனடியாக நீங்கள் நடத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் புதுசாக அசைய சொத்துக்கள் வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்ட்டு நீங்கள் இன்னைக்கு யோசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்தில் இன்னைக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் மறைமுகமான திறமைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் யார் என்னென்ன இருக்கு, யார் யாரெல்லாம் உங்கள் செயல்பாடுகளை எதிர்க்கிறாங்க, உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்ற உண்மைகளை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் அமையுது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வழிமுறைகளை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பாராட்டுவார்கள். இன்றைய தினம் தனிப்பட்ட உறவுகள் சென்சிட்டிவானவைங்கிறதுனால உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப கவனமாக உங்கள் பேச்சுக்களில் இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. சென்சிட்டிவான உங்களது காதல் உணர்வுகள் காரணமாக நீங்கள் ஏதாவது உணர்ச்சிவசப்பட்டு தவறான வார்த்தைகளை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அது உங்கள் காதல் வாழ்க்கையை பாதிக்குங்கிறதுனால கொஞ்சம் அதில் கூடுதல் கவனம் செலுத்தி அதில் நீங்கள் இன்றைய தினம் மற்ற எந்த ஒரு விஷயத்துக்காகவும் உங்களுடைய காதலை உங்களை தப்பாக நினைக்கக்கூடிய செயல்பாடுகள் அல்லது காரியங்கள் இன்றைய தினம் நீங்கள் பேச்சுக்களை வந்து பேசிவிட வேண்டாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களையே அறியாமல் சில தவறுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக இந்த தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு காதல் வாழ்க்கை இருக்கிறது நல்லது. அதே மாதிரி திருமண மாணவர்களுக்கும் இந்த தினம் மிகச்சிறப்பான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தணும் அப்படின்னா மனதிற்கு பிடிக்காத விஷயங்களை உங்களது வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத விஷயங்களை இந்த தினம் செய்யக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. மற்றபடி இந்த தினம் சூப்பராக இருக்கும். இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு முதலாளியுடைய பாராட்டுகள் இந்த தினம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் ஏதாவது வீட்டில் வந்து ஹோமங்கள், புனித நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு நினைப்பீங்க. நீங்கள் யார்கிட்டயாவது பொறுப்புகள் ஒப்படைச்சா அது எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக முடியும். எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இருக்குங்க. மறக்காம வந்து நீங்க எல்லா விதமான காரியங்களும் முயற்சி பண்ணுங்க. கடின உழைப்பை போடுங்கள்.
பல மடங்கு லாபத்தை நீங்கள் பெற முடியுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் க்ரீன் கலர் யூஸ் பண்ணுங்கள். க்ரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் அமைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குது. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்கள் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு என்னென்ன வருத்தங்கள் மனசுல இருக்கோ அது எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் குறிப்பாக பர்டிகுலராக அது வந்து கண்டிப்பாக நீங்கிவிடும் என்பதனால கணவன் மனைவியிடையே இன்றைய தினம் நல்ல ஒரு மன வருத்தங்கள் இல்லாத இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. சந்தோஷமாக இன்றைய தினம் நீங்கள் உறவினர்கள் மூலமாக நல்ல சூழ்நிலையை அனுபவிப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் கவலைகள் இல்லாத ஒரு நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு திடீர்னு சில முடிவுகளை நீங்கள் வந்து எடுப்பீங்க. சில விஷயங்கள் பிரச்சனைகளுக்கு வந்து திடீர் திடீர்னு நீங்கள் முடிவு எடுக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் உங்கள் திறமைகள் முழுமையாக வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்கள் திறமைகள் வெளிப்படுவதன் மூலமாக மற்றவர்களை நீங்கள் ஆச்சரியப்படுத்தக்கூடிய யோகம் இருக்கிறது. மேலும் உங்களுக்கும் நல்ல ஒரு லாபகமான ஒரு ஆதாயமான சூழ்நிலை அமையப்பெறும் நண்பர்களே. எனவே பயன்படுத்திக்கங்க. திறமைகளை வெளிப்படுத்தும் நாள், அதன் மூலமாக ஆதாயம் கிடைக்கும் நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களோட துன்பங்கள் எல்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியம் சீராகும். வியாபாரத்தில் உங்களுக்கு என்னென்ன சாதகமான சூழ்நிலை வேணுமோ அது எல்லாமே இன்னைக்கு அமையும். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் வியாபாரிகளுக்கு அதிகரிக்குங்க. இங்கே பேசுகிற பேச்சுக்களை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். பேச்சுக்களில் கவனமாக இருக்க வேண்டியது, பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.